Hello friends, welcome to Jeevv kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி எடுத்துகிட்ருக்க ஹேர் டைக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டும் மருதாணி இலை வச்சு இந்த ஹேர் டை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டும் மருதாணி இலையும் உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகாமல் ஹேர் க்ரோத்துக்கு மட்டுமே நல்லாவே யூஸ் ஆன ஒரு ஹேர் டைங்க. இதை வந்து நீங்கள் எந்த ஒரு ஹெசிடேட் இல்லாமல் நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் போடலாங்க. அந்தளவுக்கு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு ஹேர் டைன்னு தான் சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து எப்பயுமே வந்து நம்ம ஒரு ஹேர் டை வந்து பீட்ரூட் வச்சோம் மருதாணி வச்சு செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கலர் கிடைக்கும். மருதாணியும் உங்களுக்கே தெரியும், அதை எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி கையில் வச்சிட்ருக்கும்போதே நல்லா கை முழுசுமே உங்களுக்கு நல்லா அப்ளை ஆகிருக்கும். அதே மாதிரி தான் பீட்ரூட்டும். அப்போ நம்ம இது ரெண்டையுமே வச்சு இந்த ஹேர் டை செய்யும்போது உங்களுக்கு நல்லா க்ரே ஹேர் முழுசுமே பிளாக்காக கவரேஜ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த ஹேர் டையை வந்து ஹோமில் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்லர் போகாமல் இந்த மாதிரி ஹேர் டையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு பாருங்கள், ஒரு மீடியமான சைஸ் வந்து பீட்ரூட் எடுத்திருக்கோம். இதை நம்ம ஜூஸ் அடித்து, அதாவது ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வைக்கணும். அதே சமயத்தில் வந்து நல்லா ஒரு கப் வர்ற மாதிரி மருதாணி இலையை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பிடுங்கி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட வந்து மருதாணி இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனில் மருதாணி பவுடர் நல்லதாக வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நல்லா அடிகனமான ஒரு கடாய் இருந்தால் உங்களுக்கு போதும். இதில் வந்து ஒரு கப் தண்ணி, அதாவது நீங்கள் ஒரு கப் வந்து மருதாணி இலை எடுத்தீங்க இல்லைங்களா, அதே கப் தண்ணி வந்து நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த இலையை வந்து தான் போட போகிறோம். இதை நீங்கள் முடிஞ்சால் அப்படியே கொஞ்சம் கரகரப்பாக, அதாவது ப்ரெஸ் பண்ணி மட்டும் போடலாம். இல்லை நீங்கள் அப்படியே மருதாணி இலையாகவே நீங்கள் தாராளமாக போடலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் ஃபஸ்ட்டு நீங்கள் டீ பவுட்ரு போட்டுட்டு அதுக்கு அடுத்தது மருதாணி இலையை வந்து போட்டுக்கலாங்க. இது நல்லா கிளறிக்கிட்டே வரும்போது நல்லா அப்படியே வந்து கொஞ்சமாக மாறிடும். அதாவது நம்ம ஒரு கப்பு ஊற்றுனது அரை கப்பாக வந்து மாறும். இது கூட நம்ம வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் கருஞ்சீரகத்தை நம்ம ஆட் பண்ணணும். ஏன்னா கருஞ்சீரகமும் உங்களுக்கு முடி வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸான ஒரு ப்ராடக்ட். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெள்ளை முடியை வந்து நமக்கு கருப்பாக வந்து அது வந்து வந்து ஆக்கி வந்து உங்களுக்கு கொடுத்துரும். அதுக்காக தான் நம்ம கருஞ்சீரகமும் இந்த ஹேர்டைக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு எண்ணெய் பசை வந்து அதில் வரும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த ஹேரில் வந்து அப்படியே வந்து பிடிச்சு கொடுக்கும் இந்த கருஞ்சீரகம். ஸோ நம்ம கருஞ்சீரகமும் இதில் வந்து ஆட் பண்ணணும். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு கொத்து வந்து ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் டீ பவுட்ரு போட்டோம். அடுத்தது மருதாணி இலையை வந்து நீங்கள் போட்டிங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு ரெண்டு கொத்து மட்டும் கருவேப்பிலை இலையை வந்து போட்டுருக்கோங்க. கருவேப்பிலை இலையை பார்த்தீங்கன்னா முடி கொட்டாமல் உங்களுக்கு சேஃபாக வச்சுக்கோ. இப்போ கருஞ்சீரகத்தை நம்ம ரெண்டு ஸ்பூனும் போட்டுடலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது ஒரு கால் கப்பாக மாறிடுங்க. ஒரு கப் வாட்டர் ஊற்றுனது அந்தளவுக்கு நல்லா கொஞ்சம் அப்படியே கெட்டியாக வர்ற வரைக்கும் நீங்கள் விட்டுருங்க. இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு ரெடியாக நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த லிக்விடை வச்சு தான் நம்ம ஹேடையை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். நல்லா ஸ்ட்ராங்காக உங்களுக்கு அந்த ரூட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம ஜூஸ் வந்து பீட்ரூட்டை நல்லா கட் பண்ணி அரைச்சி அதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்ச ஜூஸ் தாங்க இது. அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி நீங்கள் பிழிஞ்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக உங்களுக்கு கிடைச்சிரும். இப்போ கொதிச்சிட்ருக்கிற அந்த லிக்விடில் வந்து இந்த பீட்ரூட் ஜூஸையும் வந்து மிக்ஸ் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அது வந்து இது வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா லாங் ஹேர் அப்படின்னா நீங்கள் எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்குன்னா நீங்கள் அதில் பாதி ஊற்றுனீங்கன்னா மட்டுமே போதுமாக இருக்குங்க. இப்போ இது நல்லா உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம வடிகட்டி எடுக்கணும். இப்போ வடிகட்டுறதுக்கு ஜல்லடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு கிளாத்து வச்சு இதை அப்படியே வடிகட்டி பிழிஞ்சு வடிகட்டி எடுத்துட்டு அந்த டஸ்ட்டை வந்து நீங்கள் கீழே போட்டுடலாங்க. நமக்கு தேவை வந்து இந்த ஜூஸ் தான். நம்ம எடுத்துகிட்டு இருக்க எல்லா பொருளுமே உங்களுக்கு ஹேர் க்ரோத்துக்கான பொருள் தான். நீங்கள் இந்த ஹேடையை பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கு எப்படி வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்கள் நிச்சயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது நல்லா வந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருவோம். இது கூட தான் வந்து நம்ம ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் ஆட் பண்ணி இந்த ஹேடையை ப்ரிப்பேர் பண்ணணுங்க. இப்போ நம்ம எவ்வளவு வாட்ரு ஊற்றணும், ஆனால் பாருங்கள் நமக்கு கிடைச்சது இதில் வந்து இந்த கப்லேயே முக்கால் கப்பு தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இதை வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். பொதுவாக வந்து ஹேர் டை அப்ளை பண்ணும்போது மட்டும் ஹேரை மட்டும் நல்லா முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாளே நீங்கள் நல்லாவே ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு பண்ணும்போது இன்னமுமே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் ரெண்டு பொருள் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவுரிலை பவுட்ரு வந்து நம்ம சேர்க்குறோம். அதுக்கடுத்தது கரிசலாங்கண்ணி பவுட்ரு. ரெண்டு பவுட்ரு மட்டும்தான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோங்க. இந்த ரெண்டு பவுட்ருமே நீங்கள் நல்ல ப்ராடக்டாக வாங்கிக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுட்ரு வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து கரிசலாங்கண்ணி பவுட்ரு நம்ம எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த கலரில் தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நாள் ஆனாவே வந்து இந்த கலர் வந்து உங்களுக்கு மாறிடும். ஸோ நீங்கள் வந்து எப்படி வந்து அதை நல்லா டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இந்த கலரில் இருக்குங்க. இப்போ இது ரெண்டு பவுடரையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த லிக்விடை வந்து இதில் வந்து போட்டு நல்லா கலந்து வைக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ஹேர் டை நல்லாவே உங்களுக்கு வந்து நல்லா பிடிச்சிக்கும். அதே சமயத்தில் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்போது ரொம்ப, அதாவது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பதினஞ்சு நாளைக்கு கூட அப்படியே இருக்கும். நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணாலுமே இருக்கும். நல்லா ஒரு ஹேர் டைங்க இது. இது வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணியாகவும் ஆகக்கூடாதுங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். அவ்வளோதான். அவுரி இலை பவுடரும் இது கரிசலாங்கண்ணி பவுடர் ரெண்டுமே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நல்லா கலர் வந்து கிடைக்கும். நம்ம எடுத்து அந்த லிக்விடும் பார்த்திங்கன்னா மருதாணியில் கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்ருக்கனால உங்களுக்கு இந்த பவுடரோட மிக்ஸ் ஆகும்போது நல்லாவே வந்து கலர் கிடைக்கும். ரொம்ப நேரம், அதாவது ஓவர் நைட் விடணும் அப்படிங்கிற ஒரு அவசியம்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் நீங்கள் அப்படியே வந்து மூடி போட்டு வச்சிட்டிங்கனாவே போதுங்க. இது பாருங்கள், நல்லா வந்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது எப்படி ஒரு கலர் கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு. அப்படியே நீங்கள் இருபது நிமிஷம் மட்டும் நல்லா ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி வச்சுருங்க. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்ம ஏன் இரும்பு கடாயில் வைக்கணும்னா நம்ம இருபது நிமிஷம் தான் வைக்கிறோம். அப்போ வந்து இன்னும் வந்து நல்லா கருப்பு கலர் உங்களுக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக. அதை இல்லை நீங்கள் சாதா ஒரு பவுலில் கூட நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணியும் வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. நல்லாவே கருப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எதில் வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து இருபது நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா கலர் கிடைச்சிருச்சு. இதை வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் ஃபர்ஸ்ட் நாளே நீங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஒரு டிஷ்யூ பேப்பர் ஏதோ ஒன்று வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டு அப்புறமா வந்து உங்களுடைய ஹேரில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் ஹவராவது நீங்கள் வச்சுருங்க. நல்லா காஞ்ச பின்னாடி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக வந்து ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா வந்து உங்களுக்கு க தலையில் வந்து இந்த ஹேர் கலர் வந்து நல்லா பிடிச்சி இருக்கும். அப்புறமா ரெண்டு நாள் கழித்து கூட நீங்கள் ஷாம்பு போட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு சும்மாவே ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் வந்து மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.